ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ் எடுக்க போகிறோம். என்னன்னு கெஸ் பண்ணுங்க. சித்து கொழுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். சித்து கொழுப்பும் ஓட சேர்த்து ஈரலும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சித்து கொழுப்பு நம்ம வாய்ப்புண்ணுக்கும் நம்ம வயிறு புண்ணுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. ஈரல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஈரல் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு நல்லது, ரத்தம் நல்லா ஊறும். சித்து கொழுப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். சண்டேனா அப்பா தான் நான்வெஜ் செய்வாங்க. ஆனால் எனக்கு சம்மர் லீவ் விட்டனால நானே ட்ரை பண்ணலான்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டு ட்ரை பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றிடாதீங்க, சித்து கொழுப்புனால கம்மியான எண்ணெயே போதும். அடுத்து கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் 10-12 இதை நாம் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா பொன்னாரமாக வணங்கினதுக்கப்புறம் நாம் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கறதுக்கு கல்லுப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சித்து கொழுப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சித்து கொழுப்பை நல்லா இப்படி வணக்கிக்கணும்.
எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆனால் இப்போ சாப்பிட முடியாது, நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி விடணும். அதுக்கப்புறம் 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி ட்ரை ஆகலினா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி கிளறிட்டே இருந்தீங்கன்னா தண்ணி ட்ரை ஆயிரும்.
அண்ணா சீக்கிரம் பசிக்கணும், சீக்கிரமாக கொண்டு வாண்ணா.
இரு கொண்டு வரேன். அண்ணா வேறு தண்ணி நிறைய ஊற்றிட்டு நட்டுருக்குடா.
அண்ணா சீக்கிரம் கொண்டு வாண்ணா, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது?
ஃப்ரெண்ட்ஸ், கறிக்கு ஊற்றுற மாதிரியே தண்ணி நிறையா ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றினாலே போதுமாட்டிருக்கு. சித்து கொழுப்பு செய்யும் போது நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சித்து கொழுப்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
அண்ணா பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குண்ணா. அண்ணா சீக்கிரம் கொண்டு வாண்ணா, நான் சாப்பிட்டு பார்க்கறேன். அண்ணா நீ சாப்பிட்டாதானே தெரியும் எப்படி செஞ்சிருக்குன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சித்து கொழுப்பு சாப்பிட்லாம். சித்து கொழுப்புக்கும் தோசைக்கும் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சித்து கொழுப்புக்கு இட்லி தான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு இட்லி பிடிக்கல, நாங்கள் தோசையே ஊற்றிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அண்ணா நல்ல வேலை, நீ சும்மா தானே சொல்ல.
அதிதி உண்மையாக சொல்ல அதிதி, உண்மையாலுமே நல்லா இல்லையா?
அண்ணா சும்மா சொன்ன, சூப்பராக இருக்குண்ணா. அண்ணா இனிமேல் நீ தான் சமையல் செய்ய போற. நீ தான் இனிமேல் சமையல் காடை.
ஏய் அதிதி, நீ கம்முன்னு சாப்பிடு.
நான் சாப்பிட்டு தான் எனக்கு என்னோட வாயப்படு. ஆ
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் ஃப்ரெண்ட், இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.